நான் ஆக்சுவலாக பிறந்து வளர்ந்து எல்லாமே சென்னை பழைய வண்ணப்பட்டியாக இருந்தாலும் என்னுடைய சொந்த ஊர் இங்கே கும்படிப்படி பக்கத்தில் மாநல்லூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் அதுதான் எங்கள் அப்பா பிறந்த ஊர் எங்கள் தாத்தா ஊர் எல்லாமே எங்கள் பூர்வீகமாக அங்கே தான் எங்கள் பாட்டி ஊர் வந்து காலார்ஷிப் பக்கத்தில் இருக்கிற காற்றப்பள்ளி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் எங்கள் அப்பாவுக்கு ஒரு வயசு இருக்கும்போது எங்கள் தாத்தா வந்து மாமியார் வீட்டில் போய் செட்டில் ஆயிட்டார் அதாவது எங்கள் பாட்டி ஊரில் போய் செட்டில் ஆயிட்டார் ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அப்பா நாங்க நாங்கள்லாம் பிறந்த பிறகு நாங்கள் லீவ் வேணால் அங்கே போவோம் ஸோ அப்படியே அந்த கிராமத்துக்கு போக வர இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெலுங்கு தெரியும் எங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சீனிவாசன் எங்கள் அப்பா பேர் சுப்பிரமணியம் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து சீனிவாசன் அப்படின்னு அவருடைய ரெண்டு பேருமே ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா ஐ மீன் எங்கள் அப்பாவும் சீனிவாசன் அவர்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு சீனிவாசன் அங்கிளுடைய பையன் வந்து ஆனந்த் அவர் பேர் வந்து கோலா ஆனந்த் இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சியில் ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கார் அவரும் நானும் சின்ன வயசுலேருந்து ஜட்டி போட்டதுலேருந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இருந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அவரால் தான் இன்றைக்கி இந்த படத்தில் நான் நடிக்கிறேன்னு நான் சொல்லுவேன் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில் காலாஸ்ரீ ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட்டிங் இருக்குது மோகன் பாபு சாரோட படம் அது ஷூட்டிங்கு அப்போ என்னை கொண்டு போய் அவர்கிட்ட எங்கள் மாமா பையன் தெலுங்குல ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார் முதல் முதல்ல ஸோ தான் விஷ்ணு சார் மொதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆனேன் விஷ்ணு திரைப்படத்தில் எனக்கு ஒரு சின்ன வில்லன் கூட வர மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தாரு ஹைதராபாத்தில் போய் முதல் முறையாக ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சுட்டு வந்தேன் ரெண்டே நாள் தான் அப்புறம் அவரே கூப்பிட்டு இல்லை இது ரொம்ப சின்னதாக இருக்குது நீ அப்புறம் அடுத்த படத்தில் ஏதாவது நல்ல கேரக்டர் கொடுக்குறேன் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாள் மட்டும் ஒர்க் பண்ண நான் வந்துவிட்டேன் ஸோ அதுதான் என்னோடய முதல் தெலுங்கு படம் அதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷம் ஆச்சு காயத்ரி அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக நம்ம மோகன் பாபு சார் வந்து ஒரு படம் எடுத்தார் அப்போது கண்ணன் கண்ணன் மாஸ்டர் வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஏய் மோகன் பாபு சாரோடய படம் ஒன்று பண்ணிட்டுருக்கேன்டா அது ஒரு தேட்டருக்கு நீ என்ன பண்ணிட்ட மோகன்பு சார் மோகன் பாபு சாருக்கு ஃபோன் பண்ணி பேசுறீ அப்படின்னாரு சார் மாஸ்டர் நானே அவர்கிட்ட பேசணுமா அப்படின்னேன் ஆமாடா நீயே பேசுறா அதெல்லாம் நினைக்க நினைக்கமாடா சார் அவர் பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு பையன் இருக்கும் அப்புறம் மாஸ்டர் தான் என்கிட்ட நம்பர் கொடுத்தாரு ஃபோன் பண்ணு ஏரா டீண்ட் நடிச்சாவா ஓகே சின்ன கேட்ன்றது நடிச்சாவா டேட் டிஸ்டாவா சார் சார் செப் பண்ணி சார் இது ரெட்ட எப் சேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் அவர் குரலை கேட்கும் போது அவ்வளோ பயமாக இருந்தது எனக்கு அப்புறம் அங்கே போயிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க அவர் வந்து ரொம்ப கோவக்காரர் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனேன் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம் நாங்கள் அப்போ மவுண்ட் சார் வந்து செட்டுக்குள்ளே வராரு எல்லாரும் அவர்கிட்ட ஓடி போய் விஷ் பண்றதுக்காக போறாங்க அவர் ஏதோ ஒரு டென்ஷன்ல இருந்தார் பொழுது எல்லாரையும் போங்க போங்க போங்கன்னு விளட்டினாரு நான் நானும் ஓடினேன் அவங்க கூடவே இப்ப நானும் போயிட்டு அவ்வளோ சார் என்னையும் அப்படி போடா போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டினாரு நான் ரொம்ப ஷாக் ஆகிடுச்சா நம்மளை பார்த்துட்டு சார் வந்து இந்த மாதிரி விளட்டுறாரு அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அப்படி இருக்கேன் அப்போது மாஸ்டர் வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸை எடுத்துட்டு இருக்காரு சம்பத் இப்படி பண்ணுங்க சம்பத் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவர் அங்கே உட்காந்துட்டு கேட்டுகிட்டே இருந்துட்டு சம்பத் சம்பத் கேட்டோன்னா அவர் ஏ சம்பத் ராதா கிடையாது அப்படின்னா நான் ஓட்டி போய் நின்னேன் என்னடா தாண்டிகளாம் வச்சுருக்கேன் நான் ஷேவ் பண்ணி தான் உன்னை பார்த்துருக்கேன் நீதான் அப்போ வந்து விஷ் பண்ணது அப்படின்னு ஆமாம் சார் ஐயோ சொல்லக்கூடாது உடனே எல்லாரையும் கூப்பிட்டாரு அதனால் அந்த நிகழ்ச்சியை மறக்க முடியாது எல்லாரையும் இருந்த டைரக்டர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து இருந்திருப்பாங்க டைரக்டர் கேமராமேன் எல்லாரையும் கூப்பிட்டேன் கூப்பிட்டு இவன் என்னுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு நபருடைய ரிலேட்டிவ் அவனோட ஃப்ரெண்டு இவரை வந்து நான் தப்பாக பிஹேவ் பண்ணிட்டேன் எல்லோரும் முன்னாடியும் நின்று தலை சம்பத் நான் தப்பா ட்ரீட் பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு எனக்கு அப்பவே எனக்கு வந்து கண்ணுல வந்து தண்ணி வந்துச்சு நம்மளாம் ஒரு ஆளு நம்மள வந்து அப்போ நான் சொல்றது நான் சொல்றேன் ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி நம்மளாக ஒரு ஆள் நம்மளையும் மதித்து இத்தனை பேருக்கு முன்னாடி அவர் என்கிட்ட சாரி கேட்கணுன்ற அவசியமே இல்லை ஸோ அப்படி ஒரு ஜெம் ஆஃப் த கேரக்டர் அவர் அவரை பற்றி தப்பாக ஏதாவது கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப வருத்தம் இருக்கும் ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு ஸோ அந்த படத்தில் இது அந் அதுக்கு முன்னாடி நான் வாங்காத ஒரு சம்பளத்தை எனக்கு வந்து சம்பளமே பேசாமல் போனேன் அதுக்கு முன்னாடி அந் அந்த படத்தில் நான் சினிமாவிலே வந்து வாங்காத ஒரு சம்பளத்தை அன்றைக்கி ಅಂಜು ನಾಳು ಷೂಟಿಂಗ್ ಮುಚ್ಚಿಟ್ಟು ಪೋದೇ ಕೊಡ್ತಾ ಸರ್ ಅದಕ್ಕಿ ಅವರು ಆರೇ ವರ್ಷ ಆಚು ದಿಢೀನು ಅವರೇ ಫೋನ್ ಬನ್ನಾರ ಇವ್ರ ನಂಬರ್ ನನಗೆ ಕಾಲ ನಾನು ಭಯಪಟ್ಟು ಸರ್ ಸರ್ ರೇ ನೆಕ್ಸ್ಟ್ ಒಂದು ಫಿಲ್ಮ್ ಚೇಸ್ತಾನೋ ನ್ಯೂಜಿಲಾಂಡ ಷೂಿಂಗು ಪಾಸ್ಪೋರ್ಟ್ ಎಂತ ಉಂಟಾ ಸರ್ ಉಂಜು ಸರ್ ಡೇಟ್ ಇಷ್ಟವಾ ಸರ್ ಏನು ಸರ್ ನೀರು ಎಪ್ಪಳಿ ಚಿಪ್ತಾರೋ ಅಷ್ಟು ಸರ್ சரி ஓகே கேரக்டர் குறிஞ்சு அசோசியேட் மாட்டாத்தாரோ பச்சை அணி அப்படி சொல்லிவிட்டு அசோசியேட் கொடுத்தாரு தான் வந்து எல்லா ப்ராசஸும் நடந்தது ஸோ இது அவருடைய ப்ரொடக்ஷனில் நான் பண்ற மூணாவது படம் கண்ணப்பா அந்த காலஹாஸ்திரி சிவனுடைய அருளால் இன்னைக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் திருப்தியோடு இருக்கேன் ரொம்ப ரொம்ப நன்றி சார் விஷ்ணு சார் ஏன்னா இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து டைரக்டர் அப்புறம் விஷ்ணு சார் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாகண்ட வேலை வாங்கினாங்க முக்கியமாக விஷ்ணு சார் வந்து அந்த சாங்கில் வந்து என்னை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணி என்னை வந்து நடிக்க வச்சாரு இந்த படம் உண்மையாக ரொம்ப நல்லா வந்திருக்கு கண்ணப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் ஃபர்ஸ்ட் டைம் நியூசிலாந்து போயிட்டு அங்கே நடித்தது எனக்கு மறக்க முடியாத நினைவுகள் எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி பாத்துட்டாங்க நான் எங்கன்னா சொன்ன மாதிரி நான் ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்ட்டு ஆனால் என்னையும் சரத்குமார் சார் மாதிரி மதுபாலா மேடம் மாதிரி இவங்க கூடலாம் இருந்து என்னையும் ஒரு ம ஒரு நடிகனாக மதித்து அவங்க கூடலாம் என்னை வந்து நடிக்க வச்சதுக்காக இந்த மொத்த டீமுக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்